ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is k2paar YouTube Channel. Hello, வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான கதைங்க. ஒரு கண்ணு தெரியாத ஒரு குருடனும் ஒரு ராஜாவும். இந்த கதையை கேட்போம். கதை ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருங்க, வாங்க போவோம். ஒரு ராஜா மந்திரி படைப்பட்டாளத்தோட காட்டுக்கு வேட்டையாட போகிறாரு. போகிற இடத்துல படைப்பட்டாளம்லாம் எங்கேயோ போயிடுறாங்க. ராஜா மந்திரியும் தனியாக வழியை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ராஜாவுக்கும் மந்திரிக்கும் நிறைய தண்ணி தாகம் எடுக்குது. தண்ணியில் உயிர் போகிற மாதிரி இருக்குது, தண்ணி இல்லாமல். அதனால் தண்ணியை தேடி போகிறாங்க, தண்ணி கிடைக்கல. ராஜா மந்திரிகிட்ட சொல்கிறாரு, கிழக்கு மேற்கால ரெண்டு ரோடு போகுது, நான் கிழக்கில் போகிறேன், நீ மேற்கில் போ. ரெண்டு பேரும் ஒரு காத தூரம் போவோம், தண்ணி எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு ரெண்டு பேரும் இதே இடத்துக்கு வந்து சேருவோம், திரும்ப நம்ம அங்கே போய் குடிப்போம்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் பிரிகிறாங்க, காத தூரம் போகிறாங்க, திரும்ப ஒரே இடத்துல வந்து சேர்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரே பதில் சொல்கிறாங்க, எங்கேயுமே தண்ணி இல்லை. அப்போ அதே இடத்துல இருக்காங்க ரெண்டு பேருமே. என்னடா தண்ணியே இல்லை, அவ்வளோதான் இப்போ போல இருக்குது, நம்மளோட காலம் என்னையோட முடியும் போல இருக்குது, தண்ணி குடிக்கிறதுக்கு கூட இல்லை அப்படின்னு. அப்போ ராஜா சொல்கிறாரு, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல, ஆனால் நம்ம ஊருக்கு போகிறோட வழி நான் போன பக்கத்துலேருந்து தான் போகுது, ஆனால் தண்ணி இல்லாமல் நம்மளால் அங்கே கூட போக முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தூரத்துலேருந்து ஒரு ஆள் வராரு. மந்திரி சொல்கிறாரு, யாரோ ஒரு ஆள் வரான், இந்த காட்டுவாசியாக தான் இருக்கும், நம்ம அவன்கிட்ட தண்ணி எங்கே இருக்குதுன்னு கேட்போம்னு பார்க்குறான். ஆனால் அந்த ஆள் கிட்ட வர வர தான் தெரியுது, அந்த ஆள் வேறு ஏதோ ஒரு பரதேசி மாதிரி இருக்கார் இந்த ஊருக்காரில். அப்போ அவர் வர கேட்குறாங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க? நான் வந்து பக்கத்து ஊர்லேருந்து வராங்க, சும்மா அப்படியே ஊர் ஊராக போகிறது தான் என் வேலை. இப்போ ராஜா சொல்கிறாரு, இவன்கிட்ட என்ன தப்பாக கேட்டு அவன் ஆக போகிறதில்ல, விடு, அவன் போட்டோம், அவனும் ஒரு குருடன், நமக்கே தெரியல அந்த குருடன் என்ன சொல்லுவான். அப்போ மந்திரி சொல்கிறாரு, ராஜா நமக்கு சான்ஸே இல்லை, இருக்கிறதே இந்த ஒரு கடைசி சான்ஸ், எதுக்கு அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம், கேட்கல என்ன நம்ம குறைய போகுது, கேட்போம், தெரிஞ்சதுன்னா சொல்கிறான், இல்லைன்னா கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க அதே மாதிரி அந்த குருடங்கிட்ட கேட்குறாங்க, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தோம், தண்ணி இல்லை, உயிர் போகிற நிலமையில இருக்குது, தண்ணி எங்கே இருக்குன்னு உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தோம் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதனால என்ன, நான் வேணா எனக்கு முடிஞ்சதை நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு நின்ன இடத்துலேருந்து ரெண்டு பக்கமாக நல்லா ஸ்மெல் பண்ணி பார்க்குறான். அப்புறம் ஒரு பக்கத்தில் கையை காட்டுறான், ஒரு காத தூரம் போங்க, இந்த பக்கத்துலாம் தண்ணி இருக்குது, பெரிய தடாகம், குடிக்கிற தண்ணி தான், அங்கே குடிங்க அப்படின்னா. ஏன்னா ராஜா அந்த பக்கம் தான் போயிட்டு வந்தார். அப்போ ராஜா சொல்கிறாரு, நான் இப்போ அந்த பக்கம் தான் போயிட்டு வந்தேன், தண்ணியே இல்லையே. இல்லை மகாராஜா, நீங்கள் திரும்ப போய் பாருங்கள், நான் திரும்ப அந்த இடத்துக்கு போவேன், தண்ணி இருந்தது உன் தலை தப்பிச்சுது, தண்ணி இல்லைன்னா உன் தலை தப்பாது அப்படின்னு ராஜா அவன்கிட்ட சொல்கிறாரு. அவன் பேசாமல் கம்முன்னு இருந்துறான். இப்போ ராஜா மந்திரியும் ஸ்ட்ரெயிட்டாக அவர் சொன்ன இடத்துல போகிறாங்க. பார்த்தா அங்கே பெரிய தடாகம் இருக்குது, குடிக்கிற தண்ணி இருக்குது, நல்லா குடிக்கிறாங்க, நல்லா குளிக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் பழம் கிழங்குலாம் இருக்குது, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. அவனுக்கும் கொஞ்சம் தண்ணியும் பழத்தலையும் கொண்டு வராங்க, அவனும் சாப்பிட்றான். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் டைம் போகுது, சாயிர நேரம் ஆகுது, அவன் நான் கிளம்புறேங்க அப்படின்னு அவன் கிளம்ப போகிறான். உடனே ராஜா சொல்கிறாரு, சரி எங்கள் உயிரே நீ காப்பாற்றிட்ட, மந்திரிக்கிட்ட சொல்லி இவனை அரசாங்கத்துக்கு நம்ம அரண்மனையை கூப்பிட்டு போவோம், அரண்மனையில் நைட்டு இருந்துட்டு நாளை காலையில் இவனை அனுப்பி விட்ருவோன்னா ரைட். மந்திரி அவனோட குதிரையில் உட்கார வைக்கிறாரு. ராஜாவும் மந்திரியும் ரெண்டு பேரும் கிளம்பி நேரம் அரண்மனைக்கு போயிடுறாங்க.
மறாவது நாள் காலையில் இவன் என்ன பண்ணுறான், ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பிட்டு ஊரை பார்க்கலான்னு கிளம்புறான் இவன். அப்போ மகாராஜா வராரு. வந்து அவன்கிட்ட சொல்கிறாரு, நீ இங்கேயே இரு, எங்கேயும் போக வேணாம். ஒரு வேலையாளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இவனுக்கு டெய்லி ஒரு பட்டை சோறு போடுங்க, அந்த சாப்பாடை சாப்பிட்டு அவன் இங்கே இருக்கட்டும், அவன் எந்த வேலை செய்கிறான் செய்யலை அதெல்லாம் பார்க்காதீங்க, அவன் இஷ்டம் தான் வேலை செய்வான், இல்லைனா தூங்குவான், அவனை கதையிலேயே சேர்க்காதீங்க, ஆனால் அவனுக்கு டெய்லி ஒரு பட்டை சோறு, ஏன்னா என் உயிரை காப்பாற்றுறான் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் சரி மகாராஜா ரொம்ப நன்றின்னு சொல்லிடுறான். அங்கேயே இருக்கும். கொஞ்ச நாள் போகுது. இப்போ அந்த மகாராஜாவுக்கு ஒரு வைர வியாபாரி வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. மகாராஜா வைர வியாபாரியை கூப்பிட்றாரு. அவன் ஒரே ஒரு வைரம் வச்சுருக்கான், நல்ல வைரம் இது வாங்கிக்கோங்கன்றான். இப்போ ராஜா வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க மந்திரி அந்த வைரம் செக் பண்ணுறவரெல்லாம் கூப்பிட்றாங்க. அவங்களும் சொல்கிறாங்க வைரம் நல்லா தான் இருக்குது. இப்போ மகாராஜா என்ன சொல்கிறாருன்னா, இவனை கூப்பிட்றாரு. ஏன்னா ஏற்கனவே ஸ்மெல்லை வச்சு தண்ணி இருக்குன்னு சொன்னவன் இந்த வைரம் நல்ல வைரமா இல்லைன்னு எப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்ப்போன்னு இவனை கூப்பிட்றாரு. அவனும் வரான். அவன்கிட்ட மகாராஜா சொல்கிறாரு, இப்போ ஒரு வைரம் வாங்க போகிறேன், இந்த வைரம் நல்ல வைரமா நல்ல இல்லாத வைரமா கொஞ்சம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் வைரத்தை வாங்கி கையில் வைக்கிறான். கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணுறான். ராஜா கிட்டே வைரத்தை கொடுத்துட்டு, இந்த வைரம் நல்ல வைரம் இல்லை, எப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, கையில் வைக்கும்போது எல்லா இடத்துல இருந்தும் வைப்ரேஷன் நல்லா வருது, ஒரு பக்கத்துலேருந்து மட்டும் வைப்ரேஷன் வரவே இல்லை. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு விண்ணா இருக்குது, டேமேஜ் இருக்குது, நீங்கள் வாங்காதீங்க, வாங்கினா இது நாட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறான். இப்போது இந்த ராஜா அந்த வைரத்தை வாங்கலை. இந்த ராஜா என்ன பண்ணுறாருன்னா, இந்த வைரம் நல்ல வைரமா நல்ல இல்லாத வைரமான்றதுக்காக பக்கத்து நாட்டில் ஆளை வச்சு செக் பண்ணுறாரு. அந்த பக்கத்து நாட்டில் அப்ரஸர் பார்த்துட்டு, ஆமாம் இது நல்ல வைரம் இல்லை அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. ஸோ இந்த ராஜா இந்த வைரத்தை வாங்கலை. அந்த வைர வியாபாரி வேறு இடத்துக்கு போயிடுறான் கிளம்பி. இப்போ ராஜாவுக்கு மனசில் ஒன்று தோணுது, பரவாயில்ல, காட்டில் இவன் நம்ம உயிரை காப்பாற்றினான், இப்போ வந்து நம்மளோட நாட்டையே காப்பாற்றினான். ஒருவேளை இந்த வைரத்தை வாங்கியிருந்தோம்னா நாடு நல்லா இல்லாமல் போயிருந்திருக்கும், இல்லை நமக்கு ஏதாவது போருக்குன்னு வந்திருக்கும். அதனால் இவன் ரெண்டு பக்கமும் இப்போ நம்மளையும் காப்பாற்றினா நாட்டையும் காப்பாற்றினான். அப்போது அந்த வேலையை நான் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, இவனுக்கு டெய்லி ஒரு பட்ட சோறு தானே கொடுத்த, இனிமேல் ரெண்டு பட்ட சோறு கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த குருடங்கிட்டே சொல்கிறாரு, இப்போ டெய்லி உனக்கு ரெண்டு பட்ட சோறு வரும், நீ வயிறு ஃபுல்லாக சாப்பிடு. இவனும் சரிங்க எஜமா அப்படின்னு சொல்லிடுறான். இந்த ராஜாவோட வேலை என்னென்னா, எங்கேயோ போவார், போர் செய்வார், அங்கேருந்து நகையெல்லாம் கொண்டு வருவார். நாட்டு மக்களுக்கு ரொம்ப கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை, நார்மல் அவ்வளோதான். ரொம்பலாம் கொடுக்க மாட்டார் நாட்டு மக்களுக்கெல்லாம். அவங்கவுங்க வரி செலுத்தணும், அவங்க உண்டு அவங்க வேலையை உண்டுன்னு அவங்க பார்த்துக்கணும். நார்மலான ஒரு மகாராஜா தான் இவர். நார்மலாக கொஞ்சம் பிலோ. சரி, காலம் அப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு நாள் நைட் அப்படியே அரண்மனை பக்கமாக வரான் அவன். பார்த்தா இந்த குருடன் அங்கே எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கான். இப்போ இவனுக்கு ஒரு எண்ணம் வருது, இவன் குருடன், படிக்காத பரதேசி, இவனுக்கு எப்படி இந்த அறிவு இருக்குது? நம்ம ஒரு பெரிய மகாராஜா, நல்லா படிச்சிருக்கோம், ஆனால் நம்ம கூட அந்த அறிவு இல்லை.
ஸோ பணம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு மதிப்பு, பணம் இல்லாதனால அவனுக்கு கொஞ்சம் மதிப்பு இல்லாமல் வச்சுருக்கிறோம். ஆனால் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான் ஓரளவுக்கு அப்படின்னு அவன்கிட்ட போகிறான். போயிட்டு அப்படியே பக்கத்தில் வர்றான். இவனுக்கு ஒரு எண்ணம் தோணுது ராஜாவுக்கு, சரி நம்ம ஃப்யூச்சரில் எப்படி இருப்போம், எந்தெந்த நாட்டை பிடிப்போம், எப்படி பராக்கிரமாக இருப்போம் அப்படி கேட்கலாம், இல்லைன்னா நம்மளோட பாஸ்ட்டை கேட்கலாம், நான் யார், எங்கேருந்து வந்தேன் அப்படி இப்படின்னு இவனுக்கு அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது, என்ன சொல்லுவான் எது சொல்லுவான் அப்படின்னு. நேராக அவன்கிட்ட போகிறாரு. போயிட்டு என்னப்பா சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டாங்க. நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன். சரி என்னை பற்றி சொல்லு அப்படின்னு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு வார்த்தை அவர் கேட்குறாரு. சரி என்னை பற்றி சொல்லுன்னு. அடுத்த செகண்டே அவன் நீ ஒரு பிச்சைக்காரன்னு ஒரே வார்த்தையில் சொல்கிறான். இந்த சேனலில் எந்த வீடியோ இருக்குதுங்க, ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் இருக்கும். கதை சொல்லுவோம், ஏதாவது ஒன்று இருக்கும், ஆனால் ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் இருக்கும். ஒரு ஐ ரிலாக்ஸேஷனுக்காக இந்த சேனல். ஆஃபீஸில் இருக்கவங்க எழுந்து ஒரு ரவுண்ட் அடித்து திரும்ப சேரில் உட்காரலாம், வீட்டில் இருக்கவங்க முகத்தை கழுவிட்டு உட்காரலாம், ட்ரெயினில் பஸ்ஸில் போய்ட்டுருவங்க அப்படியே க்ரீனரியாக தூரத்தில் ஏதாவது மரம் இருந்ததுன்னா அதை பார்க்கலாம். இது சொன்னோடனே ராஜா கோவம் வந்து டக்குன்னு கத்தியை வெளியே எடுக்கிறாரு. திரும்ப கத்தி ஒரே வழியே போடுறாரு. ஒன்றும் சொல்ல திரும்பி அந்த வழியாக போயிட்டே இருக்கார். என்னடா இது, நம்மளை பார்த்து உடனே பிச்சைக்காரன்னு சொல்லிட்டான். பிச்சைக்காரன்னு சொன்னால் கழுத்தை வெட்டுன்னு அவனுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் சொல்கிறான் அப்படின்னா சரி அவனுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, ஏதோ ஒன்று சொல்லுது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பெட்டில் படுக்கிறாரு, தூக்கம் வரல. திரும்ப அவங்க அம்மா கிட்டே போகிறாரு. நான் யார் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ இல்லைப்பா ராஜா தான். திரும்பவும் கரெக்ட் ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு கேட்டோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு முதல்ல பிறந்தது அஞ்சுமே பொன் குழந்தை, இந்த ராஜ்யத்தை நடத்துறதுக்கு ஆம்பளை குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆறாவது குழந்தை பிறக்க போகுது எனக்கு. அப்போ சொன்னாங்க, இதுவும் பொன் குழந்தையாக இருந்ததுன்னா இந்த ராஜ்யத்தை விட்டு நீ போயிடணும், இந்த 5 குழந்தைய கூட்டிகிட்டு நாங்கள் வேற ஒருத்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு ஆண் குழந்தைய வாரிசாக போடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நானும் போனேன். ஆறாவது குழந்தை பிறந்தது. அந்த ஹாஸ்பிட்டலில் குழந்தை எல்லாமே பொண்கள் குழந்தையாக தான் பிறந்தது. எனக்கு பிறந்ததும் பொண்ணு குழந்தை தான். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த 5 குழந்தையில ஒரு குழந்தை வந்து ஆம்பளை குழந்தை. அந்த ஆம்பளை குழந்தை ஒரு பிச்சைக்காரோட குழந்தை. இப்போ யோசித்தேன், பொன் குழந்தை எடுத்துன்னு வந்து வீட்டில் காட்டி இவங்ககிட்டேருந்து நாங்கள் எல்லோரும் அவங்கள என்ன அடித்து துரத்தி நான் நடு ரோட்டில் போய் நின்று சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறதை விட எனக்கு பிறந்த ஒரு பொன் குழந்தைய அங்கேயே விட்டுட்டு பிச்சைக்காரிக்கு பிறந்த ஒரு ஆண் குழந்தைய எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கலாமே அப்படின்னு நினச்சி உன்னை கூப்பிட்டு வந்துட்டேன். நீ நல்லா தான் இருக்க, நாங்கள் எல்லோரும் இப்போ நல்லா தான் இருக்கோம். ஆனால் என்ன ஒன்று வருத்தம், எனக்கு பிறந்த ஒரு ராணிக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தை எங்கேயோ பிச்சைக்காரியாக இருக்கா, அதான் ஒரு வருத்தம். அதனால தான் நான் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு முறை 2 முறை எல்லா பிச்சைக்காரையும் கூப்பிட்டு அப்படியே சாப்பாடு போடுவேன், அது எனக்கு ஒரு ஆறுதல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவனுக்கு இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த விஷயத்த அவன் யார்கிட்ட சொன்னாலும் இனிமேல் என்ன ஆக போகிறதில்ல, யாரையும் இவனை கேட்க போகிறதில்ல, இவன் தான் ராஜா தெரிஞ்சது தான். ஆனால் என்ன ஒன்று, மென்டலாக கொஞ்சம் எஃபெக்ட் ஆகிடுறான் அவன். முன்ன மாதிரி அந்த பெரிய தோரணை பேச்சு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி பந்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே இருக்கான். மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் கொஞ்சம் அப்படியே டல்லாகவே தெரியுறான். அந்த போருக்கு போகிறது அது இது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. என்னடா என்ன மலை பிச்சைக்காரன் தான். கொஞ்ச நாள் பொறுத்து அப்படியே ஓடிட்டே இருக்குது. திரும்ப அந்த குருடன்கிட்டே வரான் இவன். குருடன்கிட்ட வந்து இப்போ கேட்குறான், முதல்ல நான் தண்ணி இல்லைன்னு கஷ்டப்பட்டேன், நல்லா முகர்ந்து பார்த்து ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சி தண்ணியை சொன்னேன். ரெண்டாவது அந்த கல் டேமேஜாக இருக்குன்னு சொன்னேன், அப்போது நீ வந்து வைப்ரேஷன் வச்சு சொன்னேன்னு சொல்லியிருந்த. இப்போ நான் பிச்சைக்காரன்னு சொல்லி எப்படி ஒரு ஜட்ஜ் பண்ணேன், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். இப்போ அந்த குருடன் பேசுகிறான், மகாராஜா, முதல் நீங்கள் உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருந்தீங்க, உங்கள் உயிரை காப்பாற்றினேன். உயிரை காப்பாற்றின எனக்கு ஒரு ராஜாவாக இருந்தார்னா பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்துருப்பாரு. நீங்கள் ஒரு பட்ட சோறு கொடுத்தீங்க. அப்பயே நினச்சேன், என்னடா இது பிச்சைக்காரத்தனமாக இருக்குதே அப்படின்னு. ரெண்டாவதாக உங்கள் நாட்டையே காப்பாற்றினேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, ரெண்டு பட்ட சோறாக கொடுத்தீங்க. அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணேன் நீங்கள் பிச்சைக்காரனாக தான் இருப்பீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு பெரிய மகாராஜாவாக இருந்தால் நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுறதுக்காக அவர் ராஜ்யத்தில் பாதியாக கொடுத்துருப்பாரு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யலை. ஸோ அதை வச்சு தான் சொன்னேன் நீங்கள் பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது திருவள்ளுவர் ஒரு குறளை கூட சொல்லியிருக்காங்க, அன்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. ஒரு நல்ல பால் நல்லா இல்லாத ஒரு பாத்திரத்தில் ஊற்றினோம்னா அந்த பாத்திரம் பாலை கெடுத்துரும், பால் திரிஞ்சு போயிடும். அதே மாதிரி ஒரு பணம் ஒரு சரியில்லாத ஒரு நபர்கிட்ட இருந்தால் அந்த பணத்தால் எந்த வேலையும் கிடையாது. இதே ஒரு பிச்சைக்காரனாகவே இருக்கான் அப்படின்னா அந்த பிச்சைக்காரன்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன சாப்பாட்டில் ஒரு பட்ட சோறு கொடுப்பாரு, அது அவனுக்கு பெரிய விஷயந்தான். ஆனால் அது பிச்சைக்காரன் கொடுக்கலாம். ஆனால் ஒரு மகாராஜாவாக ஆனதுக்கப்புறம் அந்த நிலைமையில் அவன் கொடுக்குறான் பாருங்க, அதுதான் தப்பு.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.